Omsritara நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளா கடன் பிரச்சனையில அவதிப்படுறேங்க. என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை எனக்கு இருந்துட்டே இருக்கு. இல்ல ஒரு EMI அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு சம்பளமே 80,000 ரூபாய், 60,000 ரூபாய் EMIயே கட்டுறேங்க, 20,000 ரூபாயில என் குடும்பம் நடத்த வேண்டியதா இருக்கு, எனக்கு 2 பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃபீஸ் எப்படி கட்டுறது தெரியல, இதுக்கு எப்படி கட்டுறது தெரியலன்னு அப்படி கஷ்டப்பட்டார். அந்த மாதிரி கடன் பிரச்சனை நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் கடனை தாங்க அடைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த துன்பத்துலேருந்து, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து தீர்றதுக்கு ஒரு எளிய பரிகாரம். நிறைய தடவை மந்திரம் சொல்கிறோம், இது சொல்கிறோம். இது வந்து பரிகாரமாக செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதற்கு மந்திரம் எல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு 1.25 அடிக்கு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணி எடுத்த பிறகு அந்த வெள்ளை துணியில முதல்ல 5 ரோஜா பூ எடுத்துக்கணும். இந்த 5 ரோஜா பூ வந்து இந்த இப்போ வருதுல ஹைப்ரிட் ரோஜா அதெல்லாம் இல்லாமல் நாட்டு ரோஜா பூவாக இருந்தால் எடுத்துக்கோங்க. உதிரும், பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா பரவாயில்ல. அந்த நாட்டு ரோஜா பூவை முதல்ல இந்த ஒரு பெரிய 1.25 அடிக்கு துணி எடுத்துட்டு ஒரு புறம் அந்த ரோஜா பூவை வச்சு கட்டிடுங்க. அதே மாதிரி இன்னொரு புறம், அந்த மாதிரி 4 புறமும் கட்டிட்டு நடுவிலும் அந்த ரோஜா பூவை வச்சு இப்படி கட்டின பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, திரிவேணி சங்கமம், அதாவது 3 நதிகள் இணையும் இடத்துல அதை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போடும்போது நீங்க இப்ப சொல்ல வேண்டியது என்னன்னா, இதோட என் கடனெல்லாம் தீந்துடுச்சு, தீந்துடுச்சுன்னே சொல்லணும். தீந்துடுச்சு, நான் என் கடனாளி, இனிமேல் எனக்கு எந்த கடனும் கிடையாது, நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போடுங்க. ரொம்ப நாள் கடன்ல துன்பம் பட்டுட்டு இருக்கவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே விலகி போயிடும். நீங்க கடன்ல இருந்து ஃப்ரீயா மீண்டு வாழலாம்.